Hi friends, welcome to Unique Rangoli and Cooking channel. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான எல்லாரும் மோஸ்ட்லி ஃபேவரட்டான ஒரு ரெசிபி தான் vatha kulambu. ஏற்கனவே கல்யாண வீட்டு vatha kulambu எப்படி வைக்கிறதுன்ற ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். இது வந்து வர் நம்ம வறுத்து அரைச்சி எப்படி வைக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே வெளியே இருந்தாலும் கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அடுத்தது நம்ம இதுக்கு தேவையான பொருளை வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பேன் இருக்கோ அதில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் போட்டுட்டு அதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாமே நம்ம குழம்பு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அதே சமயம் நமக்கு நம்ம கல்யாண வீட்டில் vatha kulambu போட்டாலும் எப்படி இருக்கும், நல்லா திக்காக இருக்கும் இல்லையா, அதே போல் செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் நான் வந்து ஆறு வரமிளகாய் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன காரம் வேணும்னா, ஏன்னா மிளகு வர வைக்க போகிறோமா அதனால். அடுத்தது வர மிளகா வறுபட்டதும் வர கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஸ்பூனாலேயே தான் நான் போட்டிருக்கேன். அடுத்தது அது கொஞ்சம் நல்லா வறுபட்டதும் நல்லா வ லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாமே வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கலர் மாறாமல் இருக்கணும் இல்லையா, அதனால். அடுத்தது ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபடுறது ரொம்பவே முக்கியம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம வெ அப்பப்போ அரைச்சி இது பண்ண வேணாம், ஸ்டோர் பண்ணிக்கிறதா இருந்தால் நீங்கள் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் கூட செஞ்சுக்கலாம். குழம்புக்கு இன்னும் திக்னஸ் கொடுக்கறதுக்காக நான் நாலு முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். எப்பயுமே கல்யாண வீட்டு vatha குழம்புல கண்டிப்பாக சமையல்காரங்க முந்திரி பருப்பு போடுவாங்கங்க. இப்போ வந்து கொஞ்சம் எல்லாமே வறுபட்டு எடுத்தா ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயமும் நான் போட்டிருக்கேன். போட்டு அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, ஏன்னா கலர் மாறிட போது. அடுத்தது மெயினாக தேங்காய் துருவல். நமக்கு தேங்காய் துருவல் வதக்கி அரைக்கும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாலு நாள் வெளியே இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டணும் தேங்காவும். இப்போ ரெண்டு ஸ்பூன் வெரி நம்ம எதால் வர கொத்தமல்லி போட்டோமோ அதே ஸ்பூனாலே ரெண்டு ஸ்பூன் அளவு நான் தேங்காய் துருவலும் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயமும் சேர்த்து வ இது பண்ணிக்கோங்க. பச்சையாக அரைக்கிறத விட இதை மாதிரி வதக்கி அரைக்கும் போது குழம்பு பயங்கர வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சையாக அரைச்சா ஒரு போல் இருக்கும். மெயினாக இந்த வத்த குழம்புக்கு சமையக்காரங்க சேர்க்குறது இந்த இஞ்சி துண்டு தான். அதில் லைட்டாக சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. நான் சேர்த்த மாதிரி ஒரு நாலு சின்ன சின்ன பீஸாக அதை போல் செஞ்சுக்கோங்க. அடுத்தது நான் வந்து இந்த கருப்பு வானல் வாங்கியிருந்தேன். இது நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட மூடியோட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கஞ்சி தண்ணி வச்சு நான் ஒரு சீசனிங் பண்ணும்போது பண்ணிவிட்டு ஏற்கனவே vatha kulambu ரெசிபியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்கள் லோக்கல் கடையில் தாங்க நான் வாங்கினேன். இரநூறுபாய்க்கு நல்லாவே சூப்பராகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு நூறு எம்எல் போல் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வத்த குழம்புக்கு ஹைலைட்டே நம்ம நல்லெண்ணெய் தான், எண்ணெய் பிரிஞ்சு மிதக்க மிதக்க இருக்கிறது தான் இல்லையா. அதனால் இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சதும் அடுத்து தாளிப்பு வடகம். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லாதவங்க நீங்கள் கடுகும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கோங்க. நான் தாளிப்பு வடகம் எப்படி செய்யணும் பிகினர்ஸ்ன்ற வீடியோ கூட நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வடகம் பொரிஞ்சதும் நம்ம ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வதங்கினதும் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்குங்க. நல்லா நான் எனக்கு என்னது நம்ம சேர்க்கும் போது எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா சுருண்ட பிறகு எப்படி இருக்கும். ஏன்னா நல்லா சுருளை வதக்கும் போது தான் அது கலர் மாறி நல்லா பாருங்கள், நல்லா சுருண்டு வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலேயே வருது பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் புளி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை கரைச்சி நல்லா வடிகட்டி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியை அதில் சேர்த்துருங்க. அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா எல்லா பொருளையும், அதை எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம காரத்துக்காக சேர்க்க போகிறது இந்த ஒரு இதுதான் இல்லையா, நமக்கு வறுத்து அரைச்சி வைக்கும்போது பயங்கர வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், வறுத்து அரைச்சது எல்லாத்தையும் அதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து குலுக்கி அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு கொதி வரதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்கணும். இதில் நான் உப்பு போட்டது ஸ்கிப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உப்பு உங்கள் குழம்புக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சா. இந்த சமயம் இப்போ அந்த நான் மண் சட்டியோட மூடி இருந்தது அதே போட்டு தான், ஆனால் லைட்டாக ஒரு கேப் விட்டு மூடுங்க, இல்லைன்னா கொதிச்சு கீழே ஊற்றிடும் இல்லையா. அப்பப்போ எடுத்து இதை போல் எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. கொதிக்கும் போது நம்ம வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கதால பயங்கர வாசனையாக இருக்கும், வீடே கம கமன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு ஓரளவு திக்னஸ் பதம் வந்து கலர் பிரிஞ்சு வர்ற அளவு ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா ரெட்டாக வேணும்னா நீங்கள் வந்து காரத்துக்கு வைக்க மிளகாயில் நீங்கள் வேணால் ரெண்டு காஷ்மீரி மிளகா வேணால் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சா நல்லா இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஓரளவு அடுப்பை ஆஃப் பண்ணுற பதமே வந்துடுச்சு. அந்த சமயம் நான் வந்து தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நம்ம இப்போ இன்றைக்கி சேர்க்க போகிற வத்தல் மெயினாக மணத்தக்காளி வத்தல் தாங்க. நம்ம வயிற்றுப்புண்ணை நல்லா சூப்பராக ஆற்றும், நமக்கு உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியும் கொடுக்கும் இந்த இதுக்கு. இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே மணத்தக்காளி வத்தல் எப்படி போடணுங்கிற வீடியோலாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கையில் வச்சிருந்து நான் ஒரு கைப்பிடி அளவு மணத்தக்காளி வத்தலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் குழம்பு ஆஃப் பண்ண போகிறோன்னும் போது நீங்கள் அந்த வத்தலை அப்படியே எண்ணெயில் பொரித்து அதில் சேர்த்து ஒரு கிளறு கிளறிடுங்க. கிளறிட்டு ஒரு கொதி வரட்டும், உடனே அடுப்பு ஆஃப் பண்ண வேணாம். ஒரு கொதி வந்ததும் பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நம்ம க கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம் இல்லையா திக்காக, அந்த பதம் நமக்கு வந்துருச்சா. இப்போ மணத்தக்காளி வத்தலும் பாருங்கள் நல்லா மேலே மிதக்க மிதக்க இருக்குது. இப்போ ஃபைனல் டச்சாக நமக்கு எப்பயுமே இந்த மாதிரி காரக்குழம்பு எல்லாம் வைக்கும்போது கொஞ்சமாக நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வெல்லம் போட்டிருக்கேன். நமக்கு அந்த புளிப்பு காரத்தெல்லாம் ஈக்குவல் பண்ணி கொடுக்கும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சமாக ஃபைனல் டச்சாக கருவேப்பிலையை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான கம கம நமக்கு vatha kulambu ready ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது அப்பளப்பூ பொரித்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக கம கமன்னு இருக்கும். நல்லா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.